தக்கது ஆட்சியில் வருவதற்கு முன்பே இவ்வளவு செய் பேசும் நீங்கள் வந்துவிட்டால் தமிழ்நாட்டு மக்களின் நிலை என்ன பாஜக ஆட்சி வந்துவிடும் சீமான் ஆட்சிக்கு வந்துவிடுவார் என்று நீங்கள் கனவு மட்டுதான் கண்டுகொண்டிருக்க வேண்டும் தமிழ்நாட்டில் திராவிடம் தான் வெல்லும் பாசிசத்திற்கு இங்கு வேலையே கிடையாது நீங்கள் இப்படியே இருக்க வேண்டும் ஆக அண்ணன் திரு என்ஆர் இளங்கோ அண்ணன் அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள் இப்படிப்பட்டவர்கள் மீது தயவு செய்து யோசிக்காமல் நடவடிக்கை எடுங்கள் தலைவர் ஏன் அமைதியாக இருக்கிறார் என்று தெரியவில்லை ஆனால் இவ்வளவு அமைதி நல்லதல்ல காரணம் ஆடமாட்ட மாட்ட பாடி பாடிக்கறக்கணும் என்று கிராமத்தில் சொல்வார்கள் ஆக பொறுமைக்கு ஒரு எல்லை வேண்டும் தலைவா செய்து உங்களுடைய சிங்க முகத்தை இவர்களுக்கெல்லாம் காட்டுங்கள் சட்டப்படி நன்றி முகமது யூசுப் கனி காஞ்சி வடக்கு மாவட்டம் மாங்காடு நகரம்